வணக்கம்ப்பா. இந்த நோய்வாய்ப்பட்டு உடம்பு பலகீனமாக இருக்கிறப்ப உடம்பு சரியாயிரும், அப்புறம் ஒரு பலவீனம் இருக்கும். அந்த பலவீனத்தை சரி பண்ணுறதுக்கு இந்த பாதாம் பிசின் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி வச்சுட்டு துண்டு இவ்வளோ துண்டு துண்டு எடுத்து ராத்திரியில் படுக்க போகும்போது ஒரு டம்ளரில் போட்டு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணியை ஊற்றி வச்சு மூடி வச்சு, குடிக்கிற தண்ணியை தான் ஊற்றணும். ஊற்றி வச்சுட்டு படுத்துடணும். மூடி வச்சுட்டு படுத்துட்டு காலையில் எந்திரிச்சு ஒரு அரை மணி இவ்வளோ தேங்காய், அரை முடினா பெருசாகவும் இருக்குது சிறுசாகவும் இருக்குல்ல, அந்த ஒரு டம்ளரில் கலக்கிற அளவுக்கு அவ்வளோ தேங்காய் எடுத்து பால் எடுக்கணும்ப்பா. தேங்காய் பால் எடுத்து அந்த தேங்காய் பாலில் அந்த பாதாம் பிசின் இருக்குல்ல, நல்லா ஊறி பொது பொதுன்னு இருக்கும். அதை வந்து நல்லா பிணைஞ்சு விட்டு அந்த தேங்காய் பால் கூட கலக்கணும். கலந்து அதில் வந்து கிஸ்மிஸ்ஸு, முந்திரி, பாதாம் என்ன வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா உடம்பு சத்துக்கு, உடம்பு தேக்க தேத்துறதுக்கு, சதை வலுவாகிறதுக்கு தான் நம்ம செய்கிறது. அதெல்லாம் போட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு துளி உப்பு போடுங்க. ஜ உங்களுக்கு இனிப்பு இருந்தால் இன்னும் பாயாசம் மாதிரி இருக்கும். ஆனால் இனிப்பு சேர்க்குறது அவ்வளோ நல்லதில்லை. அதனால் லைட்டாக லைட்டாக கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை இனிப்பு இருக்கிறாப்புல நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. அந்த உப்பு கொஞ்சம் போட்டதுனால, கல்லுப்பு தான் போடணும், போட்டதுனால அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும். ஒரு அரை இனிப்பில் நல்லா சப்பி துவைச்சி டெய்லி காலையில் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டு வாங்க. அந்த உங்கள் தசையெல்லாம் வலுவாகும், உங்களுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும்.